ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் நடக்குங்கிற சர்ப்ரைஸான சில விஷயங்கள் என்ன இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தொகுத்து வழங்க இருக்கிறதுனால நீங்கள் நமது சேனலோடு இணைந்திருங்கள். மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டு நமது சேனலுக்கு இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சந்தாதாரர்களாக மாறிவிட்டு நீங்கள் தினசரி நமது புதிய அப்டேட்டை மொபைல் மூலமாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வாங்க இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2024ஆம் வருடங்க திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி சந்திர பகவான் இருக்கிறாங்க. அவர் குரு பார்வையை பெறுகிறார். மேலும் ஏழாம் இடத்துல சூரியன் புதன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டு புதாதித்ய யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் குரு பார்வையில செவ்வாயும் சுக்கிரனும் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாருங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலேயே சில பிரபலமான முக்கிய விஐபிகளை சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அந்த மாதிரி விஐபிகளை சந்திக்கும் போது சில முக்கியமான முடிவுகளையும் நீங்கள் எடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி கொண்டு வந்து தருங்க. வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். ஏன்னா எல்லா விதமான தொழிலும் மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க உங்க தொழில் சம்பந்தமாக நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம். நல்ல தனலாபம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்க குழந்தைகள் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பிள்ளைகள் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. எனவே அதை பயன்படுத்திக் கொண்டு உங்களது பிரச்சனைகள் வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கோங்க. சிறந்த ஒரு நாளாக நீங்கள் கண்டிப்பாக அமைத்துக் கொள்ள முடியும். காரியங்கள் நிறைய வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால சும்மா இருக்காமல் நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணிட்டே இருக்கிறது ரொம்ப அவசியங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யார்ட்டையாவது கைமாத்தா சில பணம் வந்து கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் திரும்ப உங்கள் கை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இப்பொழுது உங்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்தில் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெஷர்லாம் இன்னைக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவ விடாமல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் கஷ்டங்கள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய இழுபறியான சூழல் எல்லாமே மறைந்துவிடும். அதனால கல்வி பணிகளில் முன்னேற்றம் பெறக்கூடிய மாணவர்களுக்கு நான் யோகத்தை மாணவர்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வெளியூர் போகணும்னா டக்குன்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்கள் சிந்தனைகள், ஐடியாக்களில் நிறைய மாற்றமான சூழல்கள் ஏற்படுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சி கொண்டு வந்து தருவதாகவே அமையும். உங்களது வீடு நிமித்தமான அல்லது நிலம் வாங்குறது சொந்தமான நிமித்தமான வேலைகள்லாம் இன்னைக்கு எங்களுக்கு அதிகமான ஆதாயம் தரக்கூடியதாக அமையுங்க. எனவே காலி இடம் நிமித்தமான வேலைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா இந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிலம் வாங்கி விற்கிறது அல்லது நிலத்துல வந்து சில விஷயங்களை வந்து செய்து ஆதாயம் பெறதுக்காக முயற்சிகள் மேற்கொள்வது எல்லாமே இன்னைக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், என் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட உங்களுக்கு புதுவிதமான அப்ரோச் இன்னைக்கு ஏற்படுங்க. மற்றவங்களை வந்து வித்தியாசமாக நீங்கள் அப்ரோச் பண்ணி சில வித்தியாசமான செயல்பாடுகளை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கூடும். மனமகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள்ங்க இன்றைய தினம். வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது. நீங்கள் பிளான் பண்ணுற மாதிரி உங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் வேகத்தை கூட்டணுங்க. சும்மா காற்றுலேயே கோட்டை கட்டிட்டு இருக்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உதவாதுங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய நீங்கள் ரெடியாக இருக்கணுங்க. அப்பொழுது குடும்ப வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க. திடீர்னு சில வெகுமதிகள், கிஃப்ட் வந்து உங்கள் காதலர்கிட்ட நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இது தவிர உங்கள் மதிப்பை வந்து உங்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்துவதன் மூலமாகவும் திறமைக்குண்டான வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்கள் அலுவலக பணியிலும் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து பணத்தையும் நேரத்தையும் வீணடிக்கக்கூடாது. குறிப்பாக மாணவர்கள் வந்து நேரத்தை வீணடிக்கவே கூடாதுங்க. அதனால அந்த மாதிரி பணத்தை செலவு பண்றதுல வீணடிக்கக்கூடிய சில நபர்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்களாம் விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அந்த மாதிரி நபர்களிலிருந்து நீங்கள் விலகி இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்கள் நேரத்தை வந்து சில பேர் வந்து எப்பயுமே வந்து அதிகமாக ஆக்கிரமிச்சுக்குவாங்க. உங்களுடைய நேரத்தை வந்து உங்கள் பிளான் பண்ணி செய்ய முடியாமல் தடுக்க சில நபர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. மாறாக உங்களை மீது அக்கறை காட்டக்கூடிய அல்லது உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நண்பர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறுவீங்க. அவர்களோடு அதிகமான நேரத்தை நீங்கள் செலவிடலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் கனி உங்கள் மீது அம்பு பாய தயாராக இருக்குங்க. அதனுடைய அற்புதத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். இல்லற வாழ்க்கையிலும் அது உங்களுக்கு பொருந்துங்க. இனிமையான ஒரு சர்ப்ரைஸான ஒரு திருமண வாழ்க்கையை இன்னைக்கு நீங்கள் பெறுவீங்க. அதனால இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவுக்கு வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு உங்கள் காதலர் அல்லது திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணை ஆகியோருடன் இருப்பது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. அற்புதமான ஒரு நாள். ப்ராக்டிக்கலாக ஒர்க் பண்ணுங்க. நிறைய காரியங்களை ட்ரை பண்ணுங்க. ப்ராக்டிக்கலாக எல்லா காரியங்களையும் இன்னைக்கு முயற்சி செய்து பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். முயற்சிகள் மூலமாக நல்ல வெற்றிகள் உண்டுங்க. குறிப்பாக வியாபாரத்தில் அதிகமான வெற்றிகள் உண்டு. நல்ல தனலாபம் கிடைக்கும். பொருளாதாரம் உயரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாளுங்க இன்றைய தினம். நேரத்தை மட்டும் நீங்க கண்டிப்பாக சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி என்பவர்களுக்கு இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று மஞ்சள் நிறம், இன்னொன்று குங்குமப்பூ கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்து காணப்படுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முன்னேற்றகரமான வாய்ப்புகள் தவிர காரிய வெற்றிகளும் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. தொட்டது எல்லாமே துலங்கும். அதனால நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. குறிப்பாக வியாபாரம் சிறப்பாக இருக்கும். உங்கள் அலுவலக பணிகள் சிறப்பாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய அந்த இழுபறியான சூழல் எல்லாமே மறைந்து மாணவர்களுக்கு சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு சிந்தனையின் போக்கில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு வித்தியாசமாக யோசிச்சு நல்ல உங்களுக்கு பலன்களை, நல்ல பெனிஃபிட்டை கொண்டு வந்து தர காத்திருக்குங்க. நிலம் சம்பந்தமான, மனை சம்பந்தமான செயல்பாடுகளை இன்னைக்கு தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய மாற்றங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான சூழல் அமையுதுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே மறையக்கூடிய அல்லது நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் பற்றிய புதிய விதமான ஒரு அப்ரோச், புதிய விதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல மாறுதல்களையும் மனதில் கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வித்தியாசமான அப்ரோச்சும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.